Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூரிட்டு இருக்கு, எல்லா செடியும் நனைஞ்சிருக்கு. இன்றைக்கி நம்ம ஒரு புது பதிவை கொடுக்கலாம்னு இருக்கோம். செலவே இல்லாத ஒரு பதிவு. அது என்ன பதிவு அப்படின்னா, உருளைக்கிழங்கு தோலை வச்சு இன்றைக்கி ஒரு உரம் தயாரிக்கலாம் அப்படின்னு இருக்கோம். இந்த உருளைக்கிழங்குல பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இருக்குது. இந்த உருளைக்கிழங்குல ஒரு ஆசிட் இருக்குது, சாலிசிலிக் ஆசிட். இது வேர் வளர்ச்சிக்கு அதிகளவு பயன்படுகிறது. அடுத்து இதில் வந்து பொட்டாஸ் வந்து நம்முடைய தண்டுகள் வளர்ச்சிக்கும் பூக்களுக்கும் அது அதிகளவு பயன்படுகிறது. பாஸ்பரஸ் வந்து வேர் வளர்ச்சிக்கு அதிகளவு பயன்படுகிறது. கால்சியம் மொட்டு கருகாமல் பூ பிஞ்சு வைக்கிறது பயன்படுகிறது. இந்த கரைசலை எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்ப்போம் வாங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கை எடுத்திருக்கோம். இந்த உருளைக்கிழங்கை பார்க்குறீங்க. இந்த உருளைக்கிழங்கை வந்து நம்ம வேக வச்சு தோலை குப்பையில் போடுறோம். இதை சீவி தோலை குப்பையில் போடுறோம். இதை எதுக்குமே தேவையில்லைன்னு நினைக்கிறோம். ஆனால் இதில் தான் கால்சியம், பொட்டாசியம்ங்கிற என்பிகே இருக்குது, சாலிசிலிக் ஆசிட் இருக்குது. இது செடியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் தேவையானது. இது செடிகள் அதிக அளவு இலைகளுடன் காய் கனிகளுடன் வளர இந்த என்பிகேங்கிற சத்து தேவை. சாலிசிலிக் ஆசிடை வேர்கள் அதிகளவு வளர்றது தேவை. இலையை பற்றி நம்ம கவலைப்படுறதெல்லாம் இலையை காய் கனிகள் பூக்களை பற்றி தான் பேசுகிறோம். அந்த இலைகள்ங்கிறது தான் பச்சையம் தயாரிக்க உதவுகிறது. ஃபோட்டோசிந்தசிஸ்க்கு இந்த இலைகள் தேவை. இந்த இலைகள் மூலமாக தான் நமக்கு காய்கள் கனிகள்லாம் கிடைக்கும். இப்போ இந்த இலைகள் அதிகளவு பெருசாக வளர்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் இந்த உருளைக்கிழங்கு தோலில் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு தோலை நம்ம சீவிட்டு இருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு தோலை சீவி நம்ம குப்பையில் தான் போடுறோம். தேவையே இல்லாத ஒரு பொருளுங்கிறோம். ஆனால் இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு செலவே இல்லாத ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தயாரிக்க போகிறோம். என்பிகே நிறைந்த ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர், அதே மாதிரி சாலிசிலிக் ஆசிட் உள்ள ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நம்ம தயாரிக்க போகிறோம். இது செடிக்கு மிகவும் பயன்படுகிறது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பொட்டாசியம்ங்கிறது செடியினுடைய தண்டு வளர்ச்சிக்கும் இலைகளுக்கும் பூக்கள் வளர்ச்சிக்கெல்லாம் அதிகளவு தேவைன்னு, பாஸ்பரஸ் வேர்கள் அதிகளவுக்கு வளர தேவை. இதெல்லாம் வந்து எதில் இருக்குன்னா இந்த உருளைக்கிழங்கு தோலில் இருக்குது. இந்த கால்சியம் அப்படிங்கிறோம், அதுதான் மொட்டுகள் கருகாமல் இருக்கிறது உதவுகிறது. பூ பிஞ்சு வைக்கிறதுக்கு இந்த கால்சியமானது தேவை. இந்த பூக்கள் அதிகளவு வர்றதுக்கும் இந்த கால்சியம் தேவை. அந்த பெண் பூக்கள் வர்றதுக்கு இது தேவை. இந்த சாலிசிலிக் ஆசிட் அப்படிங்கிறது நம்ம வேர்கள் வளர்ச்சிக்கு தேவை. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த உருளைக்கிழங்கு தனியாகவும் தோலில் தனியாக பண்ணிட்டோம். அந்த உருளைக்கிழங்கை நம்ம வந்து வீட்டு உபயோகத்துக்கு நம்ம அதை எடுத்துக்கிறோம். இந்த தோலை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தோலை ஒரு பாட்டிலில் போட போகிறோம். இந்த பாட்டிலில் போடுறதுக்கு இது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கனால உள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டம். ரெண்டாவது, நொதித்தல் வினை நடைபெறணும்னா பீஸ் பீஸாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். பெருசாக இருக்கும்போது நொதித்தல் வினை நடைபெறது நீண்ட நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அதனால் இது என்ன பண்ணுறோம்னா, சின்ன சின்ன துண்டுகளாக பீஸ் பீஸாக நம்மளால் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த சின்ன சின்ன துண்டுகளாக அதை கட் பண்ணுறோம். டக்கு டக்கு டக்குன்னு அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண அந்த பாருங்கள், இவ்வளோ வேகமாக கட் பண்ணிகிட்டு இருக்கோன்னு பாருங்கள். அது சின்ன சின்ன பீஸாக இருந்தால் தான் அந்த நொதித்தல் வினையில் ஈஸியாக நடைபெற்று ஒரு நாளில் நமக்கு 2 நாளில் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு நாளில் இது வந்து நொதித்தல் வினை நடைபெற்றோம். இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு திருப்பி தண்ணி ஊற்றி வச்சோம்னா அடுத்த நாள் இதை பயன்படுத்தலாம். இது 2 தடவை பயன்படுத்தலாம். அடுத்து இது கழிவு தான். ஒன்று இது குப்பையில் போடலாம், இல்லாட்டா மண்ணை தோண்டி அதை புதைச்சி வச்சு மணலை மூடி விட்டால் அதே மக்கி உரமாக போயிடும், பிளாக் கோல்டாக மாறிடும். அதை கூட பண்ணலாம். இந்த பாருங்கள், நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா செயல்முறை விளக்கம் உங்கள் கண் முன்னாடியே நாங்கள் பண்ணுறோம். இந்த பாருங்கள், சின்ன சின்னதாக இதை கட் பண்ணி முடிச்சிட்டோம். பாருங்கள், சின்ன சின்னதாக பண்ணியிருக்கோம். ஒரு பாட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் இதை இந்த பாருங்கள், பாட்டில் ரெடி பண்ணிட்டோம். அந்த மூடியை கழட்டி இது எல்லாத்தையும் உள்ளே அமுக்குறோம். பாருங்கள், டக்கு டக்குன்னு உள்ளே தள்ளுறோம். எவ்வளோ வேகமாக தள்ளி முடித்து இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பருப்பு கழுவுற தண்ணி, அந்த அரிசி கழுவுற தண்ணியாக இருந்தால் அதை ஊற்றி வைக்கலாம். அதுவும் ஒரு சிறந்த உரமாக பயன்படும். நம்ம பல வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி உங்களுக்காக நம்ம அந்த சாதாரண முறையில் குடிக்கிற தண்ணீரை இதில் ஊற்றி எப்படி பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறோம். ஏன்னா போன வீடியோவில், நேற்று போட்ட வீடியோவில் நம்ம அதை தான் உபயோகிச்சிருந்தோம். ரைட்டு, நீங்கள் ரொம்ப அது வியூ கொடுத்துட்டீங்க, நல்லபடியாக அதை வந்து பார்த்துருக்கீங்கிறதுல எங்களுக்கு சந்தோஷம். உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன எளிமையான வீடுகளாக பார்த்து தான் நாங்கள் போடுறோம். ஏன்னா அது மக்களுக்கு எளிமையாக புரியும். 4-5 மெட்டீரியல் வச்சு கண்ணுக்கு தெரியாத, காதுக்கு புலப்படாத, வாயில் நுழையாத பேர்களெலாம் வச்சு செய்கிறதெல்லாம் எங்களை இப்போ நாங்கள் உங்களுக்கு கொடுக்கல. உருளைக்கிழங்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த தோல் இருக்குது, எடுக்கிறோம், இந்த பாட்டிலில் போடுறோம், இந்த தண்ணியை ஊற்றுறோம், இந்த பாருங்கள் மூடியை போடுறோம், டக்குன்னு குலுக்குறோம். 2 நாள் வைக்கிறோம், இல்லை ஒரு நாள் வைக்கிறோம், அதை செடிக்கு பயன்படுத்துகிறோம், ஸ்ப்ரேயரை பயன்படுத்துகிறோம், அவ்வளோதான், எவ்வளோதான். இப்போ இதில் வந்து என்பிகே கிடச்சிருது, சாலிசிலிக் ஆசிட் இருக்குது. இதை வந்து வைக்கிறோம், ஒரு நாள் கழித்து பார்க்கலாம், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. இந்த பாட்டிலை பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாட்டில் வந்து நுர நுரையாக இருக்குது, எல்லாமே ஃபெர்மெண்டேஷன் ஆகிருக்கு. இதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த தண்ணியை பாருங்கள், கலரெல்லாம் மாறி இருக்குது. இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே கலந்துருக்கு. இதே ஃபஸ்ட்டு ஸ்ப்ரேயருக்கு நம்ம எடுக்கிறோம். ஸ்ப்ரேயருக்கு நம்ம அது என்ன செய்ய போகிறோம், நல்லா குலுக்கி வச்சு எடுத்துட்டு ஒரு ஃபில்டர் பண்ணி ஒரு டம்ளர் நிறைய எடுக்கிறோம். அதை பாருங்கள், ஃபில்டர் ரெடியாக இருக்குது, குலுக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த வடிகட்டியை வச்சு நம்ம ஒரு டம்ளர் எடுக்கிறோம். இந்த பாருங்கள், எடுத்து அது ஃபில்டரில் ஊற்றுறோம். அந்த ஃபில்டரில் ஏற்கனவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, 1 லிட்டர் தண்ணீரை அதில் ஊற்றி வச்சுருக்கோம். இது வடிகட்டி, ஏன்னா அதை வந்து ஃபில்டரில் போய் ஸ்ப்ரேயரில் அடைச்சிடக்கூடாதுங்கிறனால ஃபில்டர் பண்ண நுரைய பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபெர்மெண்டேஷன் ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே நம்ம அந்த ஸ்ப்ரேயரில் ஊற்றுறோம். ஊற்றி ரெண்டு கலக்கு கலக்கிறோம். ஏன்னா நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்காண்டி ஊற்றிட்டோம். இந்த பாருங்கள், ஊற்றி திருப்பி அதை கீழே அந்த டம்ளரில் ஊற்றி ரெண்டு கலக்கு கலக்கி நம்ம அந்த ஸ்ப்ரேயரை மாற்றுறோம். மாற்றி அதை வந்து என்ன பண்ணுறோம்னா அழுத்தம் கொடுக்குறோம். கொடுத்து ஸ்ப்ரேயர் ஆகுறதுக்கு நம்ம ரெடி பண்ணுறோம். இதை பாருங்கள், கலக்கிறோம் பாருங்கள். கலக்கி அதை திருப்பி ஊற்றுறோம். ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஸ்ப்ரேயர் ரெடி. இப்போ அதை பம்பு பண்ணுறதுக்காண்டி வச்சு நம்ம பம்ப் பண்ணுறோம். அப்போ ஸ்ப்ரேயர் ஆகிறதுக்காண்டி அதை என்ன பண்ண போகிறோம்னா நல்லா பம்ப் பண்ணுறோம். பம்ப் பண்ணி அதை மொதல் அந்த ஸ்ப்ரேயரை அடிக்கிறோம். அது ஸ்ப்ரே இந்த செடி வழியாக நம்ம கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் சத்துக்களை கொடுக்குறோம். அது வந்து நம்ம உருளைக்கிழங்கு தோலிலிருந்து தயாரிக்கப்பட்டது. இங்கே பாருங்கள், போகிறோம் பாருங்கள், இந்த மஞ்சள் கலர் பூவில் அந்த ரோஸ் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். இந்த பாருங்கள், குருத்துக்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அழகழகான குருத்துக்கள் இருக்குது. மொட்டு எப்படி விரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். பக்கத்தில் குருத்துக்கள்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் வந்து இயற்கையில் தயாரிக்கப்பட்ட கெமிக்கல்ஸ் இல்லாத இந்த ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்துகிறது தான். இந்த மிளகாய் செடியும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். அப்படியே கொத்து கொத்தாக இலைகளோடு இருக்குது. இலைகள் இருந்தால் தான் நமக்கு வந்து காய்கள் கனிகள்லாம் கிடைக்கும். அதுக்கடுத்து அப்படியே பாருங்கள், எலுமிச்சப்பழ செடிக்கும் நம்ம ஸ்ப்ரேயர் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் உள்ள சின்ன ரோஸுக்கும் அடிக்கிறோம். அதுக்கடுத்து இப்போ தண்ணியில் நம்ம அதை ஊற்றுறோம். இதை வடிகட்ட தேவையில்லை. அந்த பாட்டில் இருக்கிறத அப்படியே தண்ணியில் ஊற்றுறோம். இந்த பாருங்கள், இப்போ இதுலேயும் நம்ம உருளைக்கிழங்கு தோல்லாம் இருக்குது. அதெல்லாம் கத்தி கவலைப்பட தேவையில்லை. அப்படியே ஊற்ற வேண்டியது தான். அந்த செடிக்கு இது உரமாக கூட போயிடும். இது வந்து சின்ன செடினா ஏற்கனவே பல வீடியோவில் சொன்னது தான். சின்ன செடினா ஒரு டம்ளர் ஊற்றுங்க, பெரிய செடினா 2 டம்ளர் ஊற்றுங்க. இது வேஸ்ட் ஆக வேண்டாம், கஷ்டப்பட்டு தயாரிக்கப்பட்டது. இதை பாருங்கள், ஊற்றுறோம். இந்த ரோஸ்க்கு ஊற்றுறோம். இந்த மாங்கன்னுக்கு ஒரு 2 டம்ளரை ஊற்றுறோம். எலுமிச்சை பழத்துக்கு ஊற்றுறோம். இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இதே நீங்கள் கொடுக்குற ஆதரவை தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். உங்களுடைய ஆதரவுனால் இப்போ நாங்கள் 4000 ஹவர்ஸை தாண்டி இருக்கோம். இது உங்களுடைய ஆதரவுனால தான் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Satha garden, thank you.